வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று எனது பிறப்புச் சான்று கோரியும், எனது தாத்தாவுடைய இறப்புச் சான்றில் தாய் பெயரை பதிவு செய்ய கோரியும், எனது தாத்தாவுடைய இரண்டாம் நிலை வாரிசு சான்று கோரியும், எனது தாயுடைய பூர்வீக சொத்திற்கான பட்டாவில் பெயரை பதிவு செய்ய கோரியும் இத்தனை மனுக்களும் 2022 பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து என்னுடைய தொடர் முயற்சியாக மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இந்த மனுக்களுடைய நிலைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காக 8/2/2024 தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் 9 தகவல்களை கேட்டு சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் பொது தகவல் அலுவலர்களுக்கு ஒரு மனுவை நேரில் போய் கொடுக்கப்பட்டுச்சு. தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் கீழே நேரில் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு அந்த பொது தகவல் அலுவலர் 3 தினங்களுக்குள்ளார நாளிட்ட ஒப்புகை ரசீதியை அனுப்பி வைக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் அந்த பொது தகவல் அலுவலருக்கு தெரிந்தும் தெரியாதது போல் இருக்கிறாரா அல்லது தெரியவே இல்லையா என்ற விஷயம் கூட தெரியாத அளவிற்கு உள்ளது. 8/2/2024 நான் செய்யப்பட்ட மனுவுக்கு எவ்வித தகவலும் வழங்காத காரணத்தினால முதல் மேல்முறையீட்டு மனுவை வட்டாட்சியர் அவர்களுக்கு என்னால் அனுப்பப்படுகிறது. ஆனால் அந்த முதல் மேல்முறையீட்டு மனுவை பொது தகவல் அலுவலராகிய தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் பதிலளிக்கும் விதமாக பதிலை கூறி அதில் மேல்முறையீட்டு அலுவலர் அப்படின்ற இடத்துல பொது தகவல் அலுவலர் என கையொப்பம் போட்டு எனக்கு ஒரு பொய்யான தவறான தகவலை எனக்கு அதில் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லப்படுது.
அனுப்பியிருந்தார்கள்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 விதமான விஷயங்களில் தகவலறியும் உரிமைச் சட்டம் 2Jவின் படி கலாய்வு செய்வதற்காக நான் அனுமதி கேட்டிருந்தேன். அப்படி அனுமதி கேட்கும் பட்சத்தில் அந்த அனுமதி எனக்கு 20/5/2024 அன்று வழங்கப்பட்டது. அந்த மனுவிலே என்னால் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, வீடியோ எடுக்கவும் ஃபோட்டோ எடுக்கவும் உடன் ஒரு நபரை அழைத்து வரவும் அனுமதி வழங்குமாறும் தேதி மற்றும் நேரத்தை குறிப்பிட்டு வழங்குமாறும் அனுமதி கோரியிருந்தேன். ஆனால் அந்த அனுமதி வழங்காமல் 20/5/2024 அன்று நீங்கள் நேரில் வந்து கலாய்வு செய்து கொள்ளலாம் என 20/5/2024 அன்று பொது தகவல் அலுவலர் எனக்கு கொடுக்கப்பட்ட கலாய்விற்கான தேதி நேரத்திற்கு ஏற்ப காலை 10:20க்கே நான் சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போயிட்டேன். ஒரு 5 நிமிடம் இருக்கும். நான் உள்ளே நுழைஞ்சதும் உடனே பொது தகவல் அலுவலரும் அலுவலகத்துக்கு வந்துட்டாங்க. என்னங்க பாக்கியராஜ் அப்படின்னு சொல்லி பொது தகவல் அலுவலர் கேட்கும்போது, 2J பிரகாரம் கள ஆய்வுக்கு வர சொல்லி கடிதம் அனுப்பியிருந்தீங்க மேடம், அதனால் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட தகவல் தெரிவித்தேன். தகவல் தெரிவிக்கும் போது எங்கே அதேமாதிரி கடிதம் அனுப்பிச்சிருக்கிறேண்ணா காட்டுங்க அப்படின்னாங்க. அப்புறம் மனு எடுத்து காமிச்சேன். சரி வெயிட் பண்ணுங்கள், அது சம்மந்தமான சீட் ஒர்க் பார்க்குறவங்க 1 hour permission, ஒரு 11 மணிக்கு வருவாங்க பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரிங்க மேடம், அந்த சீட்டில் இருக்கிறவங்க வரும் வரை நான் நீங்கள் வேணால் ஆவணங்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு இந்தந்த ஆவணங்கள்லாம் எனக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி அதை முதல்ல எடுத்து கொடுத்தாங்கன்னா நான் பார்வையிட்டுக்கிட்டு இருக்கிறேன். மற்ற கோப்புகளை அவங்க வந்து கொடுக்கும்போது கூட நான் பார்த்துக்கிறேன் மேடம்னு சொல்லிவிட்டு பொது தகவல் அலுவலர்கிட்ட கேட்குறேன். இல்லை நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், தாசில்தாரும் இன்னும் வரல, அவர் கேம்பில் இருக்கிறாரு, வந்த உடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறாங்க. அப்போ என்னால் கேட்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிறப்புச் சான்று பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. அந்த பதிவேடு அது சம்மந்தமான இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இண்டெக்ஸையும் எனக்கு காட்டுங்க, அந்த பதிவேட்டையும் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அது ஒரு விஷயத்தையும், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பேரில் 2022 நடைபெற்ற ஜமாபந்தியில் என்னுடைய தாயுடைய பெயரை பூர்வீக சொத்தில் பட்டாவில் கூட்டாக இணைத்து பட்டா வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுக்குறோம். அந்த மனுவுக்கு பட்டா வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துட்டாங்க. 2022 நீங்கள் பட்டா வழங்கப்பட்டதாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவலின்படி அந்த சர்வே எண்களுக்கு பட்டா வழங்கப்படாமல் எனக்கு ஆர்டர் எதுவும் வரல, கைக்கு வரல. ஒருவேளை பட்டா மாற்றம் செய்திருப்பீர்களே ஆனால் அந்த பட்டா மாற்றத்துக்குரிய கோப்பை நான் கள ஆய்வு செய்ய வேண்டும், அந்த பட்டா மாற்றத்துக்கு உண்டான இதை கொஞ்சம் கொடுங்க மேடம்னு சொல்லி கேட்குறேன். நான் மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த A4, அந்த A4 A3 நினைக்கிறேன், அந்த மேடம் பர்மிஷன் கேட்டதுனால அதுக்கடுத்து நான் அதில் பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த ரெண்டு மட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறேன். கேட்கும்போது பொது தகவல் அலுவலர் அதுக்கும் உடனே என்ன பண்ணுறாங்க, என்னுடைய பிறப்பு சான்று சம்மந்தமாக நான் கேட்ட கோப்பு நடைமுறையில் இருந்ததுனால அந்த ஒரு கோப்பை மட்டும் என் கையில் கொடுத்து இதை நீங்கள் பார்த்து ஆய்வு பண்ணுங்க அப்படின்றாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஆர்சி ரூமுக்கு போயிட்டு உக்காந்து நான் பார்க்கலான்ட்டு எடுக்கும்போது முதல்ல எனக்கு இண்டெக்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். பிறப்பு இறப்பு சான்று சம்பந்தமாக கள்ளக்குறிச்சி தாலுகா ஆஃபீஸிலேருந்து சின்னசேலம் தாலுகா ஆஃபீஸாக எப்போ பிரியப்பட்டுச்சோ அப்போ அங்கேருந்து நீங்கள் என்னென்ன பதிவேடுகள் எடுத்துகிட்டு வந்தீங்களோ அதுக்கு உண்டான இண்டெக்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கும் பட்சத்தில் அந்த இண்டெக்ஸ் எடுத்து காட்டுறாங்க. அந்த இண்டெக்ஸில் 1982 2 பதிவேடுகள் பராமரிக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. அந்த 2 பதிவேட்டில் ஒரு பதிவேடை மட்டுமே எடுத்து வந்து காமிச்சாங்க. இங்கே இருக்கிற ஒரு பதிவேடு இருப்பது சரி, இன்னும் ஒரு பதிவேடு எங்கே இருக்கோ அந்த பதிவேடு கொடுங்க, அதை தான் நான் பார்க்கணும். ஏன்னா இந்த பதிவேட்டில் என்னுடைய பெயர் இல்லை, இன்னொரு பதிவேடு இருக்குது, அதில் ஒரு வேளை என்னுடைய பெயர் பதிவு செய்திருக்கலாம். அப்படி பெயர் பதிவு செய்ய இருக்கப்படுமே ஆனால் எனக்கு அதிலிருந்து எனக்கு பிறப்புச் சான்றை கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் பட்சத்தில் அந்த பதிவேடு அவங்க அலுவலகத்தில் இல்லைன்றதுனால அதுக்கு என்ன பதில் சொல்வது என்பது தெரியாததுனாலையும் இந்த பட்டாவுக்கு உண்டான கோப்பும் அங்கே இல்லை அப்படிங்கிறதுனாலையும் அன்று முழுவதும் என்னை கள ஆய்வு செய்யவே விடவில்லை. அதுக்கடுத்தபடி பார்த்திங்கன்னா அந்த என்னுடைய பிறப்பு சான்றான சம்மந்தப்பட்ட கோப்பை கையில் கொடுக்கும்போது நான் அதை பார்த்ததில் தெரிய வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் அலுவலகத்தில் இருந்தும் சரி, மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர் டிஆர்ஓ இடமும் இருந்தும் சரி, இங்கிருந்து எண்ணற்ற மனுக்கள் அங்கே போயிருக்கு. ஆனால் 2022 இருந்தே என்னுடைய மனுக்கள் மீது எந்தவிதமான நடவடிக்கையும் சரியான முறையில் எடுக்கவில்லை என்பதற்கு உண்டான அனைத்தும் அங்கே இருக்குது. என் பேப்பரே அந்த அலுவலகத்தில் இல்லையா, நான் கொடுக்கப்பட்ட மனுக்கள் எதுவுமே அங்கே இல்லைன்ற மாரி சொல்லிவிட்டு இந்த ஒன்று பார்த்தீங்களா, இந்த ஒரு ஃபைலை மட்டும் பார்த்ததுக்கு மனநிறைவு சான்று எழுதி கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அப்படி ஒரே ஒரு ஃபைல் மட்டும் நீங்கள் காமிச்சிட்டு மனநிறைவு சான்று கேட்டிங்கன்னா என்னால் தர முடியாதுங்க மேடம். நான் கேட்ட அந்த இத்தனி பதிவேடுகள் இத்தனி கோப்புகளை எடுத்து வச்சு எனக்கு வேறு ஒரு தேதி கொடுங்க, நான் அன்னைக்கு கூட வந்து கலாய்வு பண்ணிக்கிறேன். ஆனால் இப்போ என்னால் அதேமாரி மனநிறைவு சான்று தர முடியாதுன்னு சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்பி வந்ததுக்கு பிற்பாடு திரும்ப மீண்டும் ஒரு மனு எழுதி அவங்களுக்கு மனுவும் ஒன்று தாக்கல் பண்ணிட்டேன். நீங்கள் இதமாரி கொடுக்காத காரணத்தினால எனக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு எனக்கு உண்டான கால விரயம்லாம் ஏற்பட்டிருக்கு. இதனால நீங்கள் சரியான முறையில் அந்த அனைத்து பதிவேடுகளும் கோப்புகளும் எடுத்து வைத்து ஏதேனும் ஒரு தேதி எனக்கு ஆய்வுக்கு வர சொல்லி கடிதம் அனுப்பினால் வந்து நான் ஆய்வு செய்து கொள்கிறேன் என்று ஒரு கடிதமும் எழுதி அவங்களுக்கு பதிவு தபாலில் அனுப்பிச்சிட்டேன். இது நடந்தவை. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, சின்னசேலம் தாலுகா ஆஃபீஸில் உட்காருவதற்கு சீட்டு இல்லை, என்னை அவங்க தான் அழைக்கிறாங்க, அதுக்கு உண்டான சேர் எதுவும் கிடையாது. ஒரு மனு எழுத போனாக்கா அந்த கட்டையில் வச்சு எழுதக்கூடாதுன்றாங்க, வெளியில் போய் எழுதுனாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் உட்காந்து எழுதுனாக்கா படியில் ஏறி போகிறவங்க என்னங்க படியில் உட்காந்துக்கிட்டே எப்படிங்க போகிறது, மேலே மாடிக்கு எப்படிங்க போகிறதுன்னு சொல்லி திட்டுறாங்கன்றதுனால கீழே போய் உட்காந்தேன். கீழே போய் உட்காந்தாலும் அதுக்கும் திட்டுறாங்க. இதேமாரி நிறையா இன்னலுக்கு நான் அங்கே ஆளானேன். ஆனால் கல ஆய்வுப்படி என்னால் கல ஆய்வு செய்ய இயலவில்லை. எனக்கு உரிய தீர்வு அங்கே கிடைக்கவும் பெறவில்லை. ஆகையால் தகவல் ஆணையத்துக்கு 19(3) கீழ் மேல்முறையீடு அனுப்பப்பட்டுள்ளது. அது பற்றின கடிதங்களையும் அவங்க கொடுத்த பதில்களையும் நான் மீண்டும் ஒரு தேதியை கேட்கப்பட்டதற்குரிய அந்த கடிதத்தையும் இணைக்கிறேன். பார்த்து தேவைப்படுவோர் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.